அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். பௌர்ணமி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான நாள், நல்ல நாள், நிறைஞ்ச நாள் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மைதான். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன? பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஆச்சுங்களா? என்னென்ன பெனிஃபிட், மிராக்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். கவனிங்க, பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்ச சக்தி மேலேருந்து கீழே வேகமாக வரும், நல்லா குளிர்ச்சியாக வரும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாயிடுச்சு, சந்திர தசை சந்திர புத்தி நடக்கிறவங்க நம்ம ஆதி பிரணவம் மூலியமாக நம்ம அந்த சந்திரனை நோக்கி பயிற்சி செய்தால் இருந்த இடத்திலேயே நீங்கள் சந்திர நீச்சமானதை போக்க முடியும், பலப்படுத்த முடியும். ஒன்று. அதனால் நவக்கிரகம் ஏற்படும் பாதிப்பு உங்களுக்கு வராது. ஒன்று. ரெண்டாவது, பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க 11:40லேருந்து 12 மணி வரையிலும் நீங்கள் ஆதி பிரணவத்தை அந்த நிலவை பார்த்து, பௌர்ணமி நிலவை செஞ்சீங்கன்னா உங்கள் பாடி ஜில்னஸ் ஆயிரும். இனிமேல் அந்த ஹீட்டு இருக்கவே இருக்காது, 10 வருஷத்துக்கு இருக்காது. ரெண்டு. மூணாவது, இந்த பௌர்ணமி இரவுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடாது. நாலாவது, சிக்கன் மட்டன் முட்டை சாப்பாடு தவிர்க்க வேண்டும். அஞ்சாவது, நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இருந்தால் மனதை அடங்க செய்து அந்த மந்திரம் உங்கள் பிளட்டில் கலந்து உடனே சித்தியாகிவிடும். ஆச்சுங்களா? இதுதான் பௌர்ணமியுடைய சிறப்பு. ஆச்சுங்களா? இது இல்லாமல் கிரிவலம்னு போகிறாங்க. கிரிவலம் என்றால் என்ன தெரியாது. அதாவது கிரி ப்ளஸ் வலம், கிரிவலம். கிரினா உச்சி, உச்சியில் வலம் வருதல் என்று பொருள். எல்லாரும் இன்னொரு பலர் கிரினா மலைன்னு இருக்கு, மலை வரணும் என்று பொருள் இருக்கு. இறைவன் நம்ம உடம்புல என் டேட்டா பொறுத்து 9/7/1968 இன்று வரை இறைவன் என்னை காத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவன் புருவத்துக்குள்ள இதுக்கு பின்னாடி ஜோதியை என்னை காத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனை தினந்தோறும் என்னை காத்து கொண்டு இருக்கும் இறைவனை தினந்தோறும் நாம் வலம் வருவதான் உண்மையான கிரிவலம். மலையை சுற்றுவது உண்மையான கிரிவலம் அல்ல. இறைவன் நம்ம உடம்பில் புருவ மத்தியத்துக்குள் ஜோதி சொருகி இருக்கிறார், ஜோதியாக இருக்கிறார். அவரை நாம் வலம் வருவதுதான் உண்மையான கிரிவலம். இங்க பாருங்க, ஓம் சிவசிதம்பரம், ஓம் தில்லையம்பலம், ஓம் பொன்னம்பலம், ஓம் அருணாச்சலம், ஓம் திருச்சிற்றம்பலம். இதாங்க உண்மையான கிரிவலம். இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யுங்க, கோயில் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது ஞான மார்க்கம். மேலும் விவரங்களுக்கு நேரடியாக பேசலாம். 790 463 8079. சகல சௌபாக்கியம் பெறுக.